நாளாக வாங்கணும்னு நினச்சி வாங்கின பொருள் தான் இந்த 3D பிரிண்டருங்க. இதை அன்பாக்ஸ் வந்து பண்ணுறப்பே ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. என்னென்ன பொருள் வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொன்றா வந்து பார்த்தீங்க. அதுக்கடுத்து மேனுவலை வச்சு இதை ஃபுல்லாக வந்து அசம்பிள் வந்து பண்ணி முடிச்சாச்சு. பண்ணதுக்கடுத்து ஒரு சின்னதாக ஒன்று பிரிண்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு டைனோசர் ஸ்கெலிட்டனை வந்து பிரிண்ட் பண்ணி பார்த்தீங்க. அதுக்கு வந்து ஒரு அரை மணி நேரம் எடுத்துக்கிருச்சிங்க. ரெண்டு பார்ட்டாக வந்து பிரிண்ட் பண்ணிச்சு. அதுக்கடுத்து எல்லாத்தையும் வந்து பிரிண்ட் பண்ணதுக்கடுத்து ரெண்டையும் ஒட்டினதுக்கடுத்து பாருங்கள், டீட்டெயிலாம் செமையாக இருக்குது. பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்குங்க டைனோசர். இது எங்கேயாவது டெக்கரேஷனுக்கு அழகாக வந்து வச்சுக்கலாம். இதே மாதிரி ஒரு கீ செயின் வந்து பிரிண்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு தோணுச்சிங்க. அதே மாதிரி ஒரு கீ செயினை வந்து பார்த்திங்கன்னா கொடுத்தேன். இது கியர் டைப்பு. இது காம் நேரம் காட்டுச்சு. உடனே வந்து இது பிரிண்ட் பண்ணி முடிச்சிருச்சிங்க. இது வந்து கியர் டைப்னால சுற்றுறோம் அப்படின்னா சவுண்டு கட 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 கடக்குன்னு வந்து கேட்கும். அது வந்து கேட்குறதுக்கே கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குங்க. சரின்னு சொல்லிட்டு இதை வந்து பார்த்திங்கன்னா நம்ம கீ செயினில் ஏதாவது மாட்டி விட்டுக்கலாம். ஃபைனலாக விநாயகர் சதுர்த்தி வரனால ஒரு விநாயகரை வந்து பிரிண்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு தோணுச்சிங்க. ஒரு விநாயகரை டிசைன் பண்ணி அப்படியே கொடுத்துட்டேன். இது ஒரு 3.25 மணி நேரம் காட்டுச்சு. அப்படியே வந்து மெது மெதுவாக வந்து பார்த்திங்கன்னா பிரிண்ட் பண்ண ஸ்டார்ட் பண்ணிருச்சு. இது வந்து ஒயிட் வந்து மார்பிளில் வந்து பிரிண்ட் பண்ணுறதுக்காக கொடுத்துருந்தேன். ஸோ இது வந்து கலர் பண்ணணும்னு அவசியம் இல்லை. அந்த இது செதுக்குன மாதிரியே சிலை இருக்குங்க. பார்க்குறதுக்கே ரொம்ப அழகாக இருக்கும். அப்படியே எப்படா முடியும் அப்படின்னு சொல்லிட்டு பக்கத்துலேயே உட்காந்துருந்தேன். 3 மணி நேரம் வந்து காத்துக்கிட்டு தான் இருந்தேன். பாருங்கள், பாதி இது முடிஞ்சிருச்சு. அதுக்கடுத்து வந்து அப்படியே மேலே வந்து ஃபேஸ் வந்து வந்தனையுமே எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சுங்க. அதுக்கடுத்து மேலே மெது மெதுவாக செதுக்கிக்கிட்டே இருந்துச்சுங்க. அப்படியே ஃபைனலாக வந்து பார்த்திங்கன்னா விநாயகரை வந்து அப்படியே வந்து கொடுத்துருச்சு. பார்க்கவே ரொம்ப அழகாக இருந்தாங்கங்க. சப்போர்ட்டுக்கு வந்து சைடுனா கொடுத்துருந்தேன். அந்த சப்போர்ட்டுமே பார்க்குறதுக்கு திடீர்னு விழுதுகள் மாதிரி இருந்துச்சு. அந்த ஒரு ஆலமரத்துக்கு கீழே இருந்து அந்த விழுதுகள்லாம் சுற்றி இருக்கிற மாதிரி இருந்துச்சு. அவ்வளோதாங்க, ஃபைனலாக விநாயகர் வந்துட்டாங்க. அப்படியே சப்போர்ட் எல்லாத்தையும் வந்து பிச்சு வந்து இந்த மாதிரி எடுத்துட்டேன். எடுத்ததுக்கு அடுத்து டீட்டெயிலாம் நல்லா இருந்துச்சுங்க. பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. இந்த தடவை விநாயகர் சதுர்த்திக்கு சாமியை வச்சு கும்பிட வேண்டியது தான். எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தாங்கங்க. ஒயிட் மார்பிளில் பிரிண்ட் பண்ணனே ஒரு சிலை வந்து அந்த இது அப்படியே ஒயிட் கலர் சிலை மாதிரியே வந்துருக்காங்க. பார்க்குறதுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சிங்க எனக்கு. இது எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த அன்பாக்ஸ் வந்து பண்ண ஃபுல் வீடியோ வந்து பார்த்திங்கன்னா நான் பின் பண்ணியிருக்கேன். கண்டிப்பாக அது பாருங்கள். அதில் டீட்டெயிலாக வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொன்றும் சொல்லியிருப்போம். சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது மாதிரி ஏதாவது வேறு ஏதாவது நான் பிரிண்ட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா அதை கமெண்ட் பண்ணுங்கள். அதையும் கூடிய சீக்கிரம் நம்ம பிரிண்ட் பண்ணி வீடியோ வந்து போட்டுடலாம்.